ஓகே நிஷாந்தன் சொல்லு மச்சான், என்ன பிரச்சனை?
போகலாம்.
அம்மா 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 இல்ல, சட்ட சட்டம் இங்க நான் கேட்கிறேன்.
மண்டை வடிச்சாம சொல்லு இங்க ஆடு.
ஓ ஒரு ஆள் சொல்லு, ஒரு ஒரு ஆள் சொல்ல சொல்லு.
அம்மா அண்ணா அண்ணா இல்லைங்க, லைன்ல இல்லைங்க. அம்மா என்ன நடந்து கொண்டு போனீங்க நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு?
அவர் ஒரு கையை இல்லாத விட்டுக்கிறார்.
கையங்காலம் இழுத்து எப்ப கொண்டு போனீங்க?
ஸ்ட்ரோக், ஓகே ஸ்ட்ரோக் வந்துட்டு வலிப்பு வ- இது ஸ்ட்ரோக் வந்துட்டுடா, பாரிசவாதம்.
எத்தனாம் தேதி அம்மா?
சரி
ஓ, வலிப்பு வந்த அப்பாக்கு
சரி,
அம்மா.
அது அது ஓ அது அங்க ஆஸ்பத்திரிக்கு வந்தது.
ஆ வந்த அப்புறம் வந்தது. இப்ப இப்ப அம்மா வந்து இப்ப எத்தனாம் தேதி கொண்டு போனீங்க?
வியாழக்கிழமை தெரியும் வியாழ
வியாழன் எனக்கு தெரியலையம்மா. நீங்க ஓகே ஓகே பிரச்சனை இல்லை.
பொறுங்க வாரம் வியாழக்கிழமை.
வியாழன் கொண்டு போனோம். ஒரு வியாழன் வைப்போமே. ஓகே, ஒரு வியாழன்.
சரி ஓகே.
ஓ
இப்ப இப்ப
இப்போ இந்த இருபத்தேழாம் இருபத்தேழாம் போர்டில் அறிக்கணும்.
இப்ப இப்ப என்னன்னு சொன்னா என்ன சொல்லி நம்ம ஒப்பித்தல்ல
அவ மூணு நரம்பு பாதிச்சது, நரம்பு வலிச்சு
இல்ல நரம்பு படிச்சுட்டான். அதுக்கு என்ன என்ன செய்ய என்ன செய்து என்ன அது செய்து சுகம் படுத்துற மாதிரி சொல்லி இல்லாட்டி
அடே இப்போ ஸ்ட்ரோ இது பாரிசவாரம் வாரம் வந்து மூளைக்கு போகிற ரத்த குழாய் வெடிக்கிற இல்லை அடைப்பு வார ரெண்டுல உண்டு.
ஓ ஓ ரெண்டு ஒன்று ஒன்று இப்ப அதுக்கு என்ன சொல்லி நம்ம அந்த ஒப்பித்தல வச்சிருக்கிறார்கள்?
ஓ
என்ன சொல்லி டாக்டர் மாதிரி உங்களுக்கு?
எங்களுக்கு என்னன்னா நீங்க அவர்
அப்ப என்ன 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 சொல்லணும்னா வயர கலட்ட சொல்லி நீயோ
ஓ ஓ
என்ன அவையால காப்பாத்த இயலாது. வயரை கலட்டினா தான் இதுக்கு ஒன்றுமே
இல்லை அப்படி அவையால காப்பாத்தேலான்னு சொல்லலாம். பேர்ஹோல் போடலாம், அது வந்து பேர்ஹோல் போட்டு பிளட்டை சக் பண்ணி எடுக்கலாம், அல்லது கொழும்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
இல்ல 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 இல்லையே நான் நான் கேட்கிறேன் என்னன்னு சொன்னா அவ என்ன சொல்றது மட்டும் தான் நான் நான் வந்து உங்களுக்கு சொன்னேன்.
ஏன் அப்படி செய்யணும்? ஓ ஓ சொல்ல போ, என்ன சொல்லி நம்ம அவ
அவ என்ன சொல்லி நான் டாக்டர் மாதிரி உங்களுக்கு கொண்டு அப்பா கொண்டு போன ஆக்கள் ஒப்பித்தல வச்சிருக்காக்கள் என்ன சொன்னேன் டாக்டர் மாதிரி சொல்லி நான் உங்களுக்கு?
கிருமி பரவி கிருமி பரவி மூணு எல்லாம் ஐயாக்கு எப்பயோ மூணு இல்லை.
ஓ
அவர் முதலே பங்கர் அடிக்க தலை அடி.
இல்ல அதை விடு, அதெல்லாம் முடிஞ்ச முடியாது. அது நார்மல், அது அது ஊர்ல அது நடக்காது. நாங்க அது ஆரம்பத்துல எல்லாம் அனுபவிச்சு வந்துட்டோம். இப்ப வந்தாவே கொண்டு போன இடத்துல எல்லாம் செய்து போட்டு இப்ப என்ன சொல்லி நம்ம ஏழாவது வயிறை காட்டி ஆளை என்ன முடிக்கிற மாதிரி சொல்லினியோ
ஓ ஓ புள்ளியெல்லாம் கூப்பிடுங்க அவர்
ஆளுக்கு நீ ஏழாவது ஆளை வந்து வயிறை கலட்ட போறோம், நீ வந்து கடைசியில என்ன ஆயிரம் வந்து கலைக்கிறார்கள் பாக்குறார்கள் வந்து பார்க்கணும்ன்ற மாதிரி சொல்லினியோ உங்களுக்கு?
என்று சொல்லிட்டேன், அவனைதான் சொல்லிட்டேன்.
இல்ல சொல்லிட்டே இல்ல, நீங்க தான் சொல்லணும். நாங்க இல்ல நீங்க தான் சொல்லணும். நீங்க நாங்க நிக்கிறீங்க ஒப்பித்தல்ல. என்னம்மா? ஓ ரத்தம் இல்ல, நான் பார்த்தேன், நான் இப்ப வீடியோல பார்த்தேன் அம்மா, நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்ப என்ன டாக்டர் மாதிரி சொல்லினா உங்களுக்கு பதில்? அதுதான் கடை கடைசி கட்டம் என்ன சொல்லினா?
அம்மா ஹலோ.
ஓ அப்போ நிஷாந்த் நிஷாந்த் என்னடா மச்சான் இப்படித்தானே அது பிளட்டுக்கு போகிற நரம்பு வெடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்டா. அது சில நேரத்தில் கண்ட்ரோல் பண்ண இல்லாமல் இருக்கும். அது வந்து ஆதித்தனோட ஒரு டாக்டரால் தான் அவர் ஏதோ வெளிநாட்டுக்கு போட்டாருன்ற ஒரு கேள்வி ஒன்று கேள்விப்பட்டா. அப்போ அதில் அங்கே டாக்டர்ஸ் ஒருத்தரும் இல்லாமையா இருக்கிற பிரச்சனை ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். அல்லது எங்கேயாவது வெளிநாட்டுக்கு ட்ரிப் போயிட்டாரோ இல்லாட்டி ஸ்டடி சம்மந்தமாக போயிட்டாரோ தெரியல. இருபத்தேழு ஜெஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் இருபத்தேழாம் போட்டேனே.
ஆனா அது தெரியல வந்து அவங்க சொல்றாங்க. இப்ப வந்து என்னன்னு சொன்னா இப்ப- இப்ப- இப்ப பயர் காட்ட போய் நீ ஆளை வந்து இனி ஏழாது தன்னங்களால ஏழாத அளவுக்கு ஆள் வந்து வேற கடைசி கட்டம் செய்ய கொஞ்சம் மாதிரி வரீங்க.
இல்லை அப்படி செய்யறல இவன் நீ பாத்தியன்னு சொன்னா கொழும்புல ஒரு ஃபேமஸான ஆக்டரை வந்து கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு நாள் மச்சான் பயர் கலட்டான் வச்சிருந்தா அப்படி கலட்டே இல்லாது கலட்டினா கொலை.
இல்ல கரெக்டா காசு பிரச்சனை இல்ல, காசு பிரச்சனை இல்ல. இப்ப வந்து வச்சிருக்கிறதுக்கு அவை எங்களுக்கு எங்களுக்கு இல்ல இல்ல
அப்படி சொல்றதால தான் அவங்க காசுல தின்றாங்க. காசை பற்றி கதைக்காத இவங்க அப்படி சொல் சொல்றாதான் காசு தின்றாங்க.
ஓ, அது இல்ல, நான் வந்து இல்ல எங்களுக்கு காசுன்னு சொல்லல. அவரை வந்து உயிர் வந்து எங்களுக்கு முக்கியம். அவரை வந்து வேற ஹாஸ்பிட்டலுக்கு மாத்துறதுக்கு டாக்டர் இல்ல சொல்லுவாங்க.
கொழும்புக்கு மாத்துறதுக்கு வந்து Jaffna teaching hospital director Sathyamoorthy approve பண்ணினா கொழும்புக்கு மாத்தலாம். நேஷனல் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீலங்காவுக்கு.
இப்ப நாங்க ஆரோட கதைக்கிறது, நாங்க ஆரோட கதைச்சு என்ன வாய் கொழும்புக்கு மாத்தணுமோ இங்க கொண்டு போகணும்னு ஆறு எங்களுக்கு சொல்றது.
ஓ அடி அடிச்சு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜாஃப்னா நம்பருக்கு அடிச்சு சத்தியமூர்த்தி ஐயாவோட கதைச்சு கொழும்புக்கு மாத்துறதுக்கு உடனடியாக அரேஞ்ச் பண்ண சொல்லுங்க.
அட அர்ச்சுனா
ஓ மச்சான் இப்படி தானேடா அடி என்ன சொல்லுவா சில நேரத்தில் ஜெஃப்னால ட்ரீட் பண்ணிடலாம் எல்லாமே இருக்கும். எம்ஆர்ஐ எடுக்க வேண்டி வரும். எம்ஆர்ஐயும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியும் எம்ஆர்ஐ மிஷின் எம்ஆர்ஐ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி கொழும்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி கேட்டு பாருங்கடாப்பா.
ஓ, ஓ, அது அது பிரச்சனை இல்லை. காசு பிரச்சனை இல்லை. குடும்ப காசு ஒண்ணு.
இந்த காசு பிரச்சனை காசு பிரச்சனை வெளிநாடுன்னு சொல்லி காசு பிரச்சனை சொன்னா தெரியாடா. அது கொழும்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு காசு ஒன்றும் தேவையில்லை. எங்கே ஆம்புலன்ஸ் தானே போகிறது. அங்கே ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கதாச்சு அங்கே இருக்கிறார் இவரை விடு எங்களை சத்தியமூர்த்தி வந்து உதவி செய்ய மாட்டார்.
ஓ
மற்றது என்ன பேர் ஜமுனானந்தா சார்னு சொல்லி டிப்யூட்டி டைரக்டர் இருக்கிறார். அவரோட கழிச்சு போட்டு கொஞ்சம் உடனடியாக கொழும்புக்கு மாற்ற சொல்லுங்க.
என்ன கண்டக்கு இல்லடா.
என்ன செய்யறேன் நான் இப்போ அப்புறம் சத்தியமூர்த்தி இந்த நம்பர் தரட்டா நான் உனக்கு
ஓ சத்தியமா என்ன என்னோட படிச்சது?
நம்ம இல்லை இல்லை சத்தியமூர்த்தி அவன் பேச கூட நான் உனக்கு அவர் நம்பரை போட்டு வரேன் வாட்ஸ்அப்பில்.
ஓ ஓகேடா. அவருக்கு நீ கண்டக்ட் பண்ண.
ஆடே நான் கண்டாக்ட் பண்ணுற நிலைமையில இல்லை. நான் கண்டாக்ட் பண்ணால் ஹாஸ்பிட்டலே ஆடி போயிடும். நீ எதுக்கும் நீ ஒரு அடிச்சுக்காத, நான் நம்பர் தரேன்.
ஓகே, அனுப்பிவிடுறேன்.
நான் உன்னை போட்டுண்டா. ஓகேடா ஓகே. உன்னை சொல்லி போட்டு தான் லைவ் போட்டேனா. ஓகே பாய்.
ஓகேடா, ஓகே, மெஸ்ஸிடா, தேங்க்ஸ்டா.
ஓகேடா ஓகே தேங்க்ஸ்டா thanks.